ஒன்றுமே ஸ்டெப் எடுக்கல அப்படின்னு சொல்லி அவங்க போய் நேரடியாக ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அதுவும் 2-3 நாள் வெயிட் பண்ணிட்டு எதுவும் பண்ணலன்ன உடனே அதிமுக எம்எல்ஏ போய் பார்த்து மீடியாவுக்கு வர்றாங்க. இப்போ 20 பெண்கள், இந்த பெண்மணி சொல்கிறார் அவங்க உடம்பு ஃபுல்லாக காயமாக இருக்குன்னு 1-2 காட்டியிருக்காங்க. ஸோ இவர் துன்புறுத்துகிறார், இவர் ஒரு சைக்கோவாக இருக்கிறார். அதே மாதிரி அவங்க போலீஸில் போன உடனே ஒரு அதிமுக எம்எல்ஏ கிட்ட போய் மீடியாவுக்கு வந்துட்டாருன்ன உடனே ஒரு எஃப்ஐஆர் போடுறாங்க. அந்த எஃப்ஐஆர் அப்பா சொன்ன ஒரிஜினல் கம்ப்ளைண்ட் படி இருக்கு, not full detail. இவங்க அப்புறமா வெளி வந்தது இல்லை, அதனால நான் ஏற்றுக்கலாங்கிறாங்க. இப்போ நேற்று கூப்பிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் விசாரிக்கிறப்போ இது வரைக்கும் அவனை கைது பண்ணல, இவகிட்ட நோண்டி நோண்டி எடுக்கிறாங்க. ஸோ இது வந்து விக்டிம் ஷேமிங் தான் பண்ணிட்டு இருக்காங்க. இதே பிரச்சனை தான் அண்ணா பல்கலையில் நடந்தது, இதுல நடந்தது. ஏன் சார் பாலியல் வழக்குல திமுகவுடைய அனுதாபியோ திமுக காரனோ இருந்தா சிபிஐக்கு அனுப்புறதுல என்ன பிரச்சனை? தெய்வ செயல் நேற்றைய தினம் ஹைகோர்ட்ல கேஸ் வந்திருக்கு, அவருக்கு பெயில் கொடுத்துருக்காங்க. சாதாரணமான வழக்குகள் பெயிலில் நீங்க போய் தினமும் அந்த லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்ல கையெழுத்து போடணும்னு வரும். அது கூட கேட்கல. ஏன்னா என்ன கம்ப்ளைண்ட்டு எந்த கேஸ்ல போடுறீங்க? இப்ப அரக்கோணத்துல இது வரைக்கும் உங்கள் கீழே இருக்குங்க, நீங்க தான் காவல்துறை அமைச்சர், உள்துறை அமைச்சர், நீங்க தான் பார்க்கணும். அதனால இது அலங்கோல ஆட்சிக்கு அரக்கோணமே சாட்சின்னு சொல்றது தவறில்லை என்று தான் தெரிகிறது. உடனடியாக அது சிபிஐக்கு கொடுக்கப்பட வேண்டும். இல்லை
சார், இங்கே பாலியல் வன்கொடுமைன்றது பார்த்தீங்கன்னா, இப்போ சமீபத்தில் அரக்கோணத்தில், ராணிப்பேட்டை மாவட்டத்தில் அரக்கோணத்தில் தெய்வச்செயல் திமுக இளைஞரணி நிர்வாகினா தெய்வச்செயல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட பெண்கள் வந்துட்டு பாலியல் வன்கொடுமை ஈடுபட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் முக்கிய அரசியல் பிரபலங்கள்லாம் வந்துட்டு இரையாக்கியிருக்காரு அப்படின்ற தகவல்லாம் வந்துச்சு இல்லை சார்? இதோட உண்மைத்தன்மை என்ன சார்?
இல்ல, தெளிவாக அந்த பெண் வந்து நான் என்னுடைய தந்தை முதல்ல ரிஜிஸ்டர்டு போஸ்ட் வழியாக ஒரு கம்ப்ளைண்ட் அனுப்புனாரு, ஆனால் ஒன்றுமே ஸ்டெப் எடுக்கல அப்படின்னு சொல்லி அவங்க போய் நேரடியாக ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அதுவும் 2-3 நாள் வெயிட் பண்ணிட்டு எதுவும் பண்ணலன்ன உடனே அதிமுக எம்எல்ஏ போய் பார்த்து மீடியாவுக்கு வர்றாங்க. இப்போ 20 பெண்கள் இதுக்கெல்லாம் நம்மக்கிட்ட ஆதாரம் இல்லை. ஆனால் அவங்க உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. அந்த ஹாஸ்பிட்டலில் இன்னொரு பெண் அவங்களும் நான் தெய்வ செயல் மனைவிங்கிறாங்க. ஏற்கனவே தெய்வ செயல் என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு ஏற்கனவே திருமணமாகி அவளோடு டைவர்ஸ் பெட்டிஷன் பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி இந்த பெண்மணி, அவர் முஸ்லீம் பெண்மணி, நான் மசூதிக்கு போவேங்கிறாங்க. அந்த முஸ்லீம் பெண்மணி அவருக்கும் திருமணமாகி இன்னும் டைவர்ஸ் பெண்டிங் இருக்குது. ஸோ இவங்க 2 பேரும் அன்அஃபிஷியல் திருமணம் செய்து கொள்கிறார்கள். தெய்வ செயல் என்ற பெயர் மோஸ்ட்லி கிறிஸ்டியன் பெயராக தோன்கிறது, நமக்கு தெரியல. கிறிஸ்டியனை பொறுத்த கிறிஸ்துவ சட்டப்படி ஒருவர் கிறிஸ்துவர் ஒரு இந்துவர் சேர முடியும், பண்ண முடியும். ஆனால் இவங்க அஃபிஷியல் டைவர்ஸ் ஆகாதவங்கள பண்ண முடியாது. ஸோ இவங்க லிவிங் இன் ரிலேஷன் மாதிரி தான் சட்டப்படியாக பார்க்கப்படும். இவங்க என்ன சொல்றாங்க, நாங்கள் ரெண்டு பேர் ஒரு அன்அஃபிஷியல் திருமணம் செய்து கொண்ட பிறகு என்னை பல தலைவர்களிடம் கொண்டு போய் மனைவின்னு இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அவங்க கொஞ்சம் வேக விடுறாங்க. நான் முழு இன்டர்வியூஸை பார்க்கல, ஐ மீன் பயன்படுத்திக்கிட்டாங்களான்னு தெரியாது. இந்த நிலைமையில இவர் கம்ப்ளைண்ட் கொடுக்குறார், அவர் போலீஸ்க்கு போயிடுச்சுன்ன உடனே இவர் கொடுத்த கம்ப்ளைண்ட்ல ஒரு சில ஃபோட்டோ இதெல்லாம் எடுத்து திமுகவுடைய IT wing இவருடைய அபிஷியல் புகைப்படத்தை போட்டு பேரோட போடுறாங்க. இதே தான் அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்துச்சு. அந்த பெண் குழந்தையுடைய பெயர், ஃபோன் நம்பர், ஊர் அட்ரஸோட போட்டாங்க. அது மாத்திரம் இல்லை, அந்த எஃப்ஐஆர்ல அந்த குழந்தை பேர்ல தான் தப்பு, அவங்க ஏதோ இருட்டில் உட்காந்துருந்தாங்க, அவன் வந்து தானா நான் இது பண்ணிக்கிட்டேன், இவன் கூப்பிட்டா மாதிரி அந்த அளவுக்கு இந்த குழந்தை பேர்ல தப்புன்னு எஃப்ஐஆர் இருக்குன்னு வந்துச்சு. அதற்காக 25 லட்சம் ரூபா ஃபைன் போட்டாங்க. இப்போ இந்த கேஸ்ல அதே மாதிரி எஃப்ஐஆரை லீக் பண்றாங்க. அதே மாதிரி அந்த இசிஆர் கேஸ், அந்த இசிஆர்ல யாருடைய கார் இல்லை யார் அந்த காருடைய சார், அந்த கேஸ்லையும் அந்த பெண்மணியை பற்றி லீக் பண்ணி 5 சேனல்லேருந்து அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. ஆனால் யார் துரத்துனாங்களோ அவங்களுடைய 5 நாளைக்கு அவங்கள பிடிக்கல. இன்னைக்கு அந்த கேஸ் என்னாச்சுன்னு தெரியாது. ஸோ எஃப்ஐஆர் போடுறப்பமே தப்பு பண்ணுறாங்க. இப்போ குறைஞ்சபட்சம் 3 பெண்கள் நமக்கு கணக்கு வந்துருச்சு சார். இந்து சட்டப்படி ஒருவன் ஒருத்தியை தான் கல்யாணம் முடியும், டைவர்ஸ் பண்ணலன்னா. அதுக்கு அடுத்தது இந்த பெண்மணி சொல்கிறார், அவங்க உடம்பு ஃபுல்லாக காயமாக இருக்குன்னு 1-2 காட்டியிருக்காங்க. ஸோ இவர் துன்புறுத்துகிறார், இவர் ஒரு சைக்கோவாக இருக்கிறார். அதே மாதிரி அவங்க போலீஸில் போன உடனே அவர் 2-3 பேர் சொல்லி இவங்கள்ட்ட கூட்டிகிட்டு போனாங்க, அவங்கள்ட்ட கூட்டிகிட்டு போனாங்கன்னா அவங்க ஃபோட்டோ காட்டி ஐடென்டிஃபை பண்ணப்ப ஒருவருடைய பெயர் உள்ள ஃபோட்டோ வேறு, ஆனால் வேறொரு நபரை காட்டினால் அவர் கரெக்டாக இருக்கு. சரியா? ஸோ அவர் பொய் சொல்லலைங்கிறது போலீஸ் வரைக்கும் தெரியுது. போலீஸில் இவர் தனியாக ஒரு அதிமுக எம்எல்ஏ கிட்ட போய் மீடியாவுக்கு வந்துட்டாருன்ன உடனே ஒரு எஃப்ஐஆர் போடுறாங்க. அந்த எஃப்ஐஆர் அப்பா சொன்ன ஒரிஜினல் கம்ப்ளைண்ட் படி இருக்கு, not full detail. இவங்க அப்புறமா வெளி வந்தது இல்லை, அதனால ஏற்றுக்கலாங்கிறாங்க. இப்போ நேற்று கூப்பிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் விசாரிக்கிறப்போ இது வரைக்கும் அவனை கைது பண்ணல, இவன்கிட்ட இவகிட்ட நோண்டி நோண்டி எடுக்கிறாங்க. ஸோ இது வந்து விக்டிம் ஷேமிங் தான் பண்ணிட்டு இருக்காங்க. இதே பிரச்சனை தான் அண்ணா பல்கலையில் நடந்தது, இதில் நடந்தது. இதை தாண்டி என்ன சொல்ல போனால் அண்ணா நகரில் 10 வயசு குழந்தை சார். அந்த குழந்தைய அந்த பக்கத்து வீட்டில் இருக்கிற ஒரு திமுகவுக்கு அனுதாபின்னே வச்சுப்போம், அவன் கட்சிக்காரன்னு எதுவும் ப்ரூஃப் வரல. திமுக அனுதாபி சதீஷ்ங்கிறவன் வாட்டர் can போடுறவன் சார், பெரிய ஆள் கூட இல்லை. அவன் அந்த பெண்ணை ஒரு வாரத்தை அந்த குழந்தைய 7 நாளைக்கு மேலே துன்புறுத்தியிருக்கான். அந்த குழந்தையிடம் உடைய பெண் உறுப்பிலிருந்து மோசமான வாடைகள் வந்திருக்கிறது.
செப்டிக் ஆயிருக்கு. அதுக்காக ஒரு தனியார் டாக்டர்கிட்ட அந்த அம்மா கூட்டிட்டு போறாங்க. அவங்க அதை பார்த்த உடனேயே இது செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட், நீங்கள் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போங்கன்னு இதுக்கு கீழ்பாக் மெடிக்கல் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்புகிறாங்க. அவங்க பார்த்துட்டு போலீஸுக்கு சொல்கிறாங்க. போலீஸு அந்த அக்யூஸ்டையை கூப்பிட்டுட்டு இவங்களை அந்த குழந்தைக்கு முன்னாடி அம்மா அப்பாவை அடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் கீழ்பாக்க ஹாஸ்பிட்டலில் இருக்கிறப்போ அந்த அக்யூஸ்டை வச்சுக்கிட்டு ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர் வக்கீலை வச்சுக்கிட்டு இவனை இல்லாமல் வேற யாரோ உறவினர் பேரை சொல்கிறாங்க. நீங்கள் போய் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் கூகுளில் தேடினீங்கன்னா அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்து 12 நாள் கழித்து இவங்களுடைய அந்த குழந்தையுடைய சொந்தக்காரன் ஒருத்த மைனர் பேரில் சார்ஜ் ஷீட் போடுறாங்க. ஆனால் ஒரிஜினல் எஃப்ஐஆர்லேயே, ஐ மீன் அரெஸ்ட் பண்ண இப்போ இது எஃப்ஐஆர் போடுறாங்க, ஒரிஜினல் எஃப்ஐஆர்லேயே சதீஷ் பேர் இருக்கு. இந்த வழக்கு ஒரு யூடியூப்லேயும் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வந்த பிறகுதான் அந்த சதீஷ் பேரில் வழக்கு கைதுகள் நடக்கிறது. ஸோ அதுக்கப்புறம் சிபிஐ போகணும் அப்படின்னு தீர்ப்பு வந்தப்புறம் அடிச்சு பிடிச்சி எஸ்ஐடின்னு வாங்குறாங்க. ஏன் சார் பாலியல் வழக்கில் திமுகவுடைய அனுதாபியோ திமுக காரனோ இருந்தால் சிபிஐக்கு அனுப்புறதுல என்ன பிரச்சனை? இப்போ பொள்ளாச்சி கேஸை எவ்வளவு தூரம் மிஸ்யூஸ் பண்ணியிருக்காங்க. பொள்ளாச்சியை சாட்சி, பொள்ளாச்சி பொல்லாத ஆட்சிக்கு பொள்ளாச்சியே சாட்சின்னாங்க. இப்போ அந்த பொள்ளாச்சியே எடுத்துக்கோங்க சார். பொள்ளாச்சி கேஸு ரஃப்லி பிப்ரவரி 27 28 வருது. சிபிஐக்கு மார்ச் 13 கொடுக்கப்படுது, 15 நாளில். இதுக்கு நடுவில் நக்கீரனில் மற்றும் திமுகவுடைய ஊடகங்கள் அதில் பொள்ளாச்சியைச் சேர்ந்த ஒரு அதிமுக பெரிய பிரமுகருக்கு தொடர்பு இருக்குன்னு பரப்புனாங்க. அவர் பெயரை சொன்னதற்காக udhayanithi ஸ்டாலின் கோர்ட்டில் போய் மன்னிப்பு கேட்டிருக்கார். ஆனால் அந்த விசாரணை சிபிஐக்கு போவதற்கு முன்னால் அந்த பகுதியின் எஸ்பியாக இருந்தவர் இன்னைக்கு ப்ரமோஷன் ஆகி கொளத்தூர்ல கமிஷனராக இருக்கார். அப்படி அந்த திமுக அதிமுகவுடைய பிரமுகருடைய மகனுக்கு தொடர்பு இருந்தால் அதை மறைத்தவர் இன்னைக்கு ப்ரமோஷன்ல கொளத்தூர்ல ஸ்டாலினுடைய பாக்கெட்ல உட்காந்துருக்கு. சரியா? ஸோ இப்போ என்ன நடக்குது? இப்போ தெய்வ செயலுக்கு வருவோம். தெய்வ செயல் நேற்றைய தினம் ஹைகோர்ட்ல கேஸ் வந்திருக்கு. அவருக்கு பெயில் கொடுத்துருக்காங்க. சாதாரணமான வழக்குகள் பெயிலில் நீங்க போய் தினமும் அந்த லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்ல கையெழுத்து போடணும்னு வரும். அது கூட கேட்கல. ஏன்னா என்ன கம்ப்ளைண்ட்டு எந்த கேஸில் போடுறீங்கன்னு இருக்கணும். உதாரணமாக நேற்றுக்கு என்னுடைய முகநூல் பார்த்தீங்களான்னு தெரியாது. இதே ராணிப்பேட் வேலூர் மாவட்டத்தில் ஒரு அங்கன்வாடி, அதாவது அங்கன்வாடின்னா 3 வயசு கீழே இருக்கிற குழந்தைகள் தாய் சேய்கள் தடுப்பூசி போட்டுக்கிறதுக்கு, இல்லாட்டி குழந்தைங்கள அம்மாக்கு வேலை செய்கிறப்ப விட்டுட்டு போகிற இடம். சிறு குழந்தைகள் 3 வயசு கீழே, ஐ மீன் முதல் 6 மாதத்துக்கு சேர்க்க மாட்டாங்க. 6 மாதம் முதல் 3 மாத குழந்தைகள் பகல் நேரத்தில் இருக்கும் இடம், தடுப்பூசி போடுறப்ப அந்த அங்கன்வாடிக்குள்ள திமுகவை சேர்ந்த உள்ளூர் தலைவர், அவருடைய மனைவி ஒரு கவுன்சிலர் பிளஸ் உள்துறையில் துணைத் தலைவர். அந்த மகன் அங்கே போய் பர்த்டே பார்ட்டி கொண்டாடி தண்ணி அடித்து கேக்கை வாளால் வெட்டி இந்த வீடியோவை அவர் தன்னுடைய சமூக வலைதளத்தில் ஷேர் பண்ணார். இது வைரல் ஆனோன்னா வழக்கு போட்டிருக்காங்க. என்ன பிரிவில் போட்டாங்க தெரியுமா? 10 ரூபாலேருந்து 2500 ரூபா ஃபைன் போடலாம். இந்த பிரிவில் வழக்கு போட்டிருக்காங்க. சார், ஒரு குழந்தைகள் போய் தங்குற இடத்துல சாராயத்தை குடிச்சு கீழே விட்டு அந்த குழந்தைகளுக்கு இன்ஃபெக்ஷன் ஆகும். அங்கே பாட்டில் துண்டுகள் விழுந்தா என்ன ஆகும்? அது ஏன் சார் அந்த பிரிவில் வருது? அடுத்தது செல்வ பெருந்தகை இப்போ வழக்கை பற்றி ஒரு ஊடகவியலாளர் பேசினாருன்னு சொல்லிட்டு அவருடைய வீட்டில் போய் மலத்தை கொட்டினாங்க. மலத்தை கொட்டினது கூட ஒரு கோவத்தில் யாரோ அசிங்கமாக பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனால் திட்டமிட்டு செஞ்சாங்கிறதுக்கு உதாரணம், காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஒரு வழக்கறிஞர் அதை அவருடைய FBல லைவ் பண்ணார். ஆனால் அந்த கேஸை அவர் போய் நேரடியாக, அந்த ஊடகவியலாளர் முன்னாள் போலீஸ் துறையை சேர்ந்தவர், அவங்க அப்பா இறந்துட்டாருன்னு அந்த இந்த இதில் கருணை அடிப்படையில் வேலை தகுதியில் இல்லை, கருணையில் போனவர். அப்படி இருக்கிற அவர் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா சிஎஸ்ஆர் கூட கொடுக்கல, வெறும் ஒரு வெள்ளை பேப்பரில் கம்ப்ளைண்ட் ரிசீவ்னு கொடுக்குறாங்க. 2 நாள் கழிச்சு சிஎஸ்ஆர் போடுறாங்க. சிஎஸ்ஆர் போட்ட நிலையில் சிபிசிஐடிக்கு போகுது. எஃப்ஐஆரில் அந்த 2 நாள் கழிச்சு எஃப்ஐஆர் போடுறப்போ அன்லாஃபுல் அசம்பிளின்னு போடுறாங்க. அதாவது சட்டத்திற்கு புறம்பாக கூடினார்கள். உடனே நீதிபதி கிட்ட போனால் இப்போ 10 பேர் சேர்ந்துக்கிட்டு போராட்டம் பண்ணி ஒழிக வாழ்கன்னு கத்துனீங்கன்னா அன்லாஃபுல் அசம்பிளி, அதனால பெயில் கொடுத்துட்டார். இப்போ இவங்க பண்ணது கதவு தாழ்பால் போட்டு உள்பக்கம் பூட்டி இருந்த வீட்டை உடைச்சு அங்கே இருந்த ஒரு 70 வயது பெண்மணியை மிரட்டி அதற்கு பிறகு சொல்ல முடியாத ஆபாசத்தை செஞ்சாங்க. எந்த கேஸ்ல நீங்க போட்டீங்க எஃப்ஐஆர்? இப்போ அது சுட்டி காட்டப்பட்டு அவங்க இதுக்கு பெயிலுக்கு அன்கண்டிஷன் இதுக்கு பெயில் போயிருக்காங்க, முன்ஜாமீன் கொடுக்கப்படவில்லை. இது வரைக்கும் அவங்க கைது முன்ஜாமீன் கிடைக்காத நிலையில் அந்த FB live பண்ண மீட்டிங் சேனல்லாம் வந்து பேசியவர் இன்னைக்கு வரைக்கும் கைது செய்யப்படவில்லை. சரிங்க, செந்தில் பாலாஜி கேஸில் அவருக்கு ஏங்க இது கொடுக்கல பெயில்? 3 கண்டிஷன் சொன்னாங்க. ஒன்று, அவர் வந்த அரசு அதிகாரிகளை தாக்கினார்கள். இரண்டாவது, அவருடைய தம்பி அசோக சக்கரவர்த்தி வந்து தப்பி மறைவாக இருந்தார்.
தலைவர்.
இப்போ அந்த வழக்கில், அதாவது அரசு வேலைக்கு லஞ்சம் வாங்கிட்டு வேற ஒரு ஆயிரக்கணக்கான மக்களிடம் இது டெப்போவில் இருக்கிற ஊழியர்கள் அல்லது டிரைவர் கண்டக்டர்னா 40,000லேருந்து 1 லட்ச ரூபா, ஏஇடின்னா 2லேருந்து 3 லட்ச ரூபா, இது மாதிரி 10 லட்சம் வரைக்கும். ஸோ இது மாதிரி கிட்டத்தட்ட 900 கோடி ரூபாய் லஞ்சம் வாங்கினாருங்கிற வழக்கில் A1 சொல்லப்பட்டவர், நான் அந்த சார்ஜ் ஷீட்டை பார்க்கல, சொல்லப்பட்டவர் அசோக். 1.5 வருஷத்துக்கு மேலே, 2 வருஷத்துக்கு மேலே அவர் தலைமறைவாக இருந்தார். இப்போ வெளியில் வந்த அப்புறம் இது வரைக்கும் டிவிஏசி அவரை விசாரித்ததாக கூட செய்தி இல்லை. கைது பண்ணுறது அப்புறம் இருக்கட்டும். என்னை பொறுத்த வரைக்கும் கைதுங்கிறது 7 வருஷத்துக்கு மேலே பிரிவுகள் இருந்தால் தான் கைது பண்ணணும். இப்போ அவரை ஏங்க இன்னைக்கு வரைக்கும் டிவிஏசி விசாரிக்கல? அந்த கம்ப்ளைண்ட்டை சொன்னதே திரு mkstalin அவர்கள். இன்னைக்கு அந்த வீடியோ லைன்ல இருக்கு, ஆன்லைன். எனவே திமுக காரன் தப்பு பண்ணா எஃப்ஐஆரே மாத்தி போடுவீங்க. எஃப்ஐஆர் 10 ரூபா ஃபைன் போடுற கேஸ்ல போடுவீங்க. அதிமுக காரன் பேர்ல போட்டா அவங்க ஒழுங்கா சிபிஐக்கு கொண்டு போன வழக்கை கூட அவங்க பேர்லயே குறை சொல்லிட்டு இருப்பீங்க. சரி, அந்த வழக்கு பொள்ளாச்சி வழக்கு சரியா விசாரிக்கப்படவில்லை என்றால் யார் அதை விசாரித்தார்களோ அன்னைக்கு எஸ்பியா இருந்தவர் இன்னைக்கு கமிஷனராக உங்க தொகுதியில உங்க பாக்கெட்ல உட்கார வச்சிருக்கீங்க. தூத்துக்குடியுடைய 9வது நாள் நேற்றைய தினம் அந்த எஸ்பி ப்ரமோஷன் கொடுக்கப்பட்டிருக்கிறார். ஸோ நீங்க எதையெல்லாம் அரசியல் பிண அரசியலும் பாலியல் அரசியலும் செஞ்சீங்களோ அதுக்கு யாரெல்லாம் காரணமாக இருந்தார்களோ, என்னை பொறுத்த வரைக்கும் தூத்துக்குடியில் அவங்க தப்பு செஞ்சாங்கன்னு நான் நம்பலை. கலவரம் செய்தவர்கள் மீது தான் சுட்டிருப்பாங்கன்னு நான் நம்புகிறேன். பொள்ளாச்சியை பொறுத்தவரை சிபிஐ நல்ல வேலை செஞ்சிருக்குன்னு எல்லாரும் சொல்கிறோம். அப்படி இருக்கிறப்ப நீங்கள் யாரெல்லாம் தவறு செய்தார்கள், இன்றைக்கும் கூட நக்கீரன் போன்ற இதழ்கள் அந்த பொள்ளாச்சி நபருக்கு தொடர்புண்டுன்னு பேசுகிறாங்க. அந்த எஸ்பிஐ நீங்கள் உங்கள் பாக்கெட்டில் வச்சுருக்கீங்க. இப்போ அரக்கோணத்தில் இது வரைக்கும் உங்கள் கீழே இருக்குங்க. நீங்கள் தான் காவல்துறை அமைச்சர், உள்துறை அமைச்சர், நீங்கள் தான் பார்க்கணும். அதனால இது அலங்கோல ஆட்சிக்கு அரக்கோணமே சாட்சின்னு சொல்றது தவறில்லை என்று தான் தெரிகிறது. உடனடியாக அது சிபிஐக்கு கொடுக்கப்பட வேண்டும். இல்லை என்றால் நிச்சயமாக மக்கள் இதுவரைக்கும் திமுக கருணாநிதி 1971 வெற்றி பெற்ற பிறகு அவருடைய வாழ்க்கை காலத்தில் ஒரு முறை கூட தொடர்ந்து இரண்டாவது முறை வென்றதில்லை. அது ஸ்டாலினும் அதே ரெக்கார்டை செய்யும் வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இன்னும் 8 மாதம் இருக்கு. நீங்கள் அழகாக கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றி கரெக்ஷன் செஞ்சால் மக்கள் உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்க வழி இருக்கிறது. மக்கள் உங்களிடம் இன்னும் எதிர்பார்க்கிறார்கள்.